தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். இன்றைய நாளிலே இதோ அகிலம் முழுவதும் ஆசிரியர் தினத்தை கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில இதோ இந்த இரவு அர்ப்பண ஜெபத்திலே நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். அனைத்து ஆசிரியர்களுக்கும் மேலான ஆசிரியராக நமக்கு இருக்கின்ற எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி கூறுவோம். சிறப்பாக இந்த இரவு அர்ப்பண வேளையிலே இறைவன் நமக்கென்று கொடுத்த ஆசிரியர்கள் அனைவருக்காகவும் நன்றி கூறுவோம். நமது பெற்றோர், இன்னும் நமக்கு சிறு வயதிலிருந்து இந்த நாள் வரை கற்றுக் கொடுத்தோர் என அனைவரையும் நினைத்து பார்த்து இந்த இரவு அர்ப்பண ஜெபத்திலே அனைவரையும் இறை திருமுன் அர்ப்பணித்து நன்றி கூறி இந்த ஜெபத்தில் அர்ப்பண ஜெபத்திலே நாம் ஈடுபடுவோம். திருப்பாடல்கள் 121, இறை திருவசனம் 8. நீ போகும்போதும் உள்ளே வரும்போதும் இப்போதும் எப்போதும் ஆண்டவர் உம்மை காத்தருள்வார். இறைவனின் உரிமை பொருளாக இறையன்பு செயலின் நிறைவாக தேர்ந்தெடுக்கப்பட்ட இனமே பேறு பெற்றாய் நீ மகிழ்ந்திடுக. இறைவனின் உரிமை பொருளாக இறையன்பு செயலின் நிறைவாக தேர்ந்தெடுக்கப்பட்ட இனமே பேறு பெற்றாய் நீ மகிழ்ந்திடுக. தம் திருத்தலத்தினின்று இறைவன் உனக்கு ஆசீரளிப்பாராக. சீயோனிலிருந்து இறைவன் உனக்கு துணை புரிவாராக. இறைவனின் உரிமை பொருளாக இறை அன்பு செயலின் நிறைவாக தேர்ந்தெடுக்கப்பட்ட இனமே பேறு பெற்றாய் நீ மகிழ்ந்திடுக. உன் மனம் விரும்பியதை ஆண்டவர் உனக்கு தந்தருள்வாராக. உன் விண்ணப்பங்களை எல்லாம் ஆண்டவர் நிறைவேற்றுவாராக.
இறைவனின் உரிமை பொருளாக, இறையன்பு செயலின் நிறைவாக தேர்ந்தெடுக்கப்பட்ட இனமே, பேறு பெற்றாய் நீ மகிழ்ந்திடுக. கண்ணின் மணி போல எம்மை காக்கின்ற இறைவா, உம்மை நாங்கள் நெஞ்சார வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். களிமண்ணாகிய எம்மையும் கையிலெடுத்து குயவனாகிய நீர் உமது விருப்பம் போல எம்மை வணைந்தீர். நன்றி ஆண்டவரே. உயிருள்ள நாளெல்லாம் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாளே ஒரு ஆசீர்வாதமான நாளான ஆசிரியர் தின நாளை நீர் எமக்கு கொடுத்தீர். நன்றி ஆண்டவரே. அனைத்திற்கும் முழு முதற் காரணமான ஆசிரியரான உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எம் ஒவ்வொருவருக்கும் உமது சாயலில் கொடுத்த எமது பெற்றோராகிய ஆசிரியருக்கு நன்றி செலுத்துகின்றோம். கல்வி அறிவை நாங்கள் பெற எமக்கு கொடுத்த ஆசான்கள் ஒவ்வொருவரையும் நினைத்து பார்த்து அத்தனை பேருக்காகவும் உமக்கு நன்றி செலுத்தி அவர்கள் அனைவரையும் உம் திருவடியில் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த ஆசிரிய பணியை அறப்பணி என்று செய்து வருகின்ற அனைவருக்காகவும் நாங்கள் இந்த நேரத்திலே ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு நீர் உழைத்திட நல்ல கரத்தை கொடுத்து வருகிறீர். நன்றி ஆண்டவரே. அவர்களுக்கு நல்லதொரு குடும்பத்தை கொடுத்து வருகிறீர். நன்றி ஆண்டவரே. அவர்கள் எங்களுக்கு கொடுத்த ஞான அறிவிற்காக நன்றி செலுத்துகின்றோம். கல்வி அறிவிற்காக நன்றி செலுத்துகின்றோம். எத்தனையோ விதமான சவால்களை குடும்பத்தில் சந்தித்து எங்களை ஒரு ஞானத்தில் வளர்த்து வர நீர் அவர்களை எமக்கு கொடையாக கொடுத்திருக்கின்றீர். எனவே எம் கருவில் முன்குறித்து வைத்த எம் பெற்றோராகிய ஆசிரியரிலிருந்து இந்த நாள் வரை எமக்கு கற்றுக் கொடுத்து வாழ்விலே பல்வேறு அனுபவங்களை அனுபவிக்க கற்றுக் கொடுத்த எல்லா ஆசிரியர்களையும் உம்மிடத்திலே நாங்கள் சிரம் தாழ்த்தி பெயர் பெயராக சொல்லி அர்ப்பணிக்கிறோம் தகப்பனே. இந்த நாளிலும் அவர்களுக்காக ஜெபிக்க இந்த நேரத்தை நீர் முன்குறித்து வைத்ததற்காகவும் நன்றி கூறி இந்த அகில உலகத்தில் உள்ள ஆசிரியர்கள் அனைவரையும் அவர்கள் பாதம் தொட்டு நன்றி கூறி உம் திருவடியில் அவர்களை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன்.
எல்லாமல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து சிறப்பாக நம் ஆசான்களை ஆசிர்வதித்து நிலையான வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.